எதுக்கு இது?
அவங்ககிட்ட எல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காத, அவங்ககிட்ட பேச்சே வச்சுக்காத.
அவன் ஏம்மா அவன்ட்ட அவன்ட்டலாம் எத்தன டைம்மா கேட்கறது? இப்ப ஒண்ணும் இல்லல.
உன் பொண்டாட்டிகிட்ட தான் கேட்கணும். என்ன பின்னாடி செய்கிறேன் பின்னாடி செய்கிறேன்னு என்னத்தை கிழிக்கிறாங்க பின்னாடி?
இப்பதான் அதுக்கு அதுக்கு தான் பிட்ட போட்டீங்களேன்றா.
ஆ என்ன பிட்டை போட்டாங்க நொட்டை போட்டாங்க?
படிக்க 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 வைக்கிறதுக்கு நான் அடுத்து சொல்லணும். என்ன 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 செய்யறாங்கன்னு தெரியல. எழுபதாயிரம் ஜர்க்கு வாங்குறாங்களா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
சரி பார்ப்போம் பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஆ. சொல்லியிருப்பா இந்நேரத்துக்குலாம் எல்லாத்தையும் சொல்லியிருப்பா.
நல்லா சொல்லி ஒப்பிச்சிருப்பா அதெல்லாம். உன் பொண்டாட்டிக்காரி லேசு போட்டவன்னு நினச்சியா?
சொல்லியிருப்பா ஸ்கூல் பெரிய ஸ்கூல்.
அப்படியே குசுவுறது முக்கிறது முனகிறதெல்லாம் வரைக்கும் சொல்லிட்டு வருவா இந்த மக.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
சரி நான் அப்பாட்ட சொல்லி வைக்கிறேன்.
ஆ.
பாரு, பார்த்துக்கிட்டு இதாக இருந்துச்சுன்னா போ. அவளுக்கு அப்படியே பகுமானமாக நல்ல வீடா போய் உட்காரணும்னு அந்த அவளுக்கு வாடகையை பற்றியெல்லாம் அவளுக்கு அக்கறை இல்லை.
ஆ. அவளுக்கு ஒண்ணுமில்ல.
வாடகை இவ்வளோ கேட்குறாங்களே அவ்வளோ கேட்குறாங்களேன்னு இல்லை.
வீடு வந்து பழைய வீடு. இப்ப வீடு வந்து கொஞ்சம் பழசா இருக்கு. ஏடி அந்த அந்த வீடு லைனா காட்டிலும் அது பெரிய வீடுதாம்மா.
இல்லை வீடு பெருசாக தான் இருக்குது, போதும் உங்களுக்கு. அது பெரிய இதுதான் போதும்.
ஆ. இது போ என்ன ஹாலு நல்லா பெருசா போட்டிருக்கான்.
இதே இதோட ஹால் பெருசாக இருக்குது, பெட்ரூம் மாத்திரம் கொஞ்சம் சின்னதாக தெரியுது. சமையல் ரொம்ப லிமிட்டாக இருக்குது.
அவ்வளதான். ஆமா, ஆமா.
நம்ம இங்கே இந்த சாத்தூர் சமையல் ரூம் மாதிரி இருக்குது.
ஆமா.